கி.பி. 11ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவின் தலை சிறந்த சோழ பேரரசை ஆட்சி செய்தவர் மாமன்னன் ராஜராஜ சோழன். தஞ்சை பெரிய கோயிலை கட்டி தமிழர்களின் கட்டிடக்கலை மற்றும் ஆன்மீக சாதனைகளுக்கு ஒரு அழியாத அடையாளத்தை உருவாக்கியவர் அவர். அந்த கோயிலை கட்டும்போது அவர் ஒரு அசாதாரணமான முடிவை எடுத்தார். அவர் கோயிலின் கருவறைக்கு அடியில் ஒரு பெரிய நிலவறையை உருவாக்க சொன்னார். அதில் தனது போர் வெற்றிகள், தனது ஆட்சிக்கால நிகழ்வுகள், தனது குலதெய்வம் பற்றிய விவரங்கள் மற்றும் அந்த பேரரசின் செல்வங்கள் அடங்கிய ஒரு பெரிய பெட்டியை வைத்தார். ஆனால் இந்த பெட்டி பாதுகாக்கப்பட ஒரு புதிய வழிமுறையை அவர் தேர்ந்தெடுத்தார். மாமன்னர் ஒரு துறவியை கண்டறிந்தார். அவர் ராஜராஜ சோழனின் மிகுந்த நம்பிக்கைக்குரிய தீவிர பக்தி கொண்ட ஒரு துறவியாக இருந்தார். மன்னர் அந்த துறவியிடம் அந்த பெட்டியை பாதுகாக்க ஒரு சபதம் எடுக்குமாறு கேட்டார். அந்த சபதம் என்னவென்றால், கோயிலின் ரகசிய பெட்டியை நீதான் பாதுகாப்பாய். ஆனால் ஒருபோதும் அது எந்த அந்நியரின் கைகளிலும் சென்றுவிடக் கூடாது. அதை யாரேனும் கவர்ந்து செல்ல முயன்றால் நீ உன் உயிரையே தியாகம் செய்து அதை பாதுகாக்க வேண்டும். அந்த துறவி மன்னரின் வார்த்தைகளுக்கு இணங்கினார். எந்த படைகளும் காவலர்களும் இன்றி வெறும் ஆன்மீக பலத்துடன் அவர் அந்த நிலவறையின் காவலரானார். நூற்றாண்டுகள் கடந்தன. சோழப் பேரரசின் வீழ்ச்சிக்குப் பிறகு பல மன்னர்களும் படையெடுப்பாளர்களும் தஞ்சையை நோக்கி வந்தனர். கோயிலின் செல்வங்களை கொள்ளையடிக்க முயன்றனர். ஆனால் கருவறைக்கு அடியில் உள்ள அந்த ரகசிய பெட்டியை அவர்களால் நெருங்க முடியவில்லை. இறுதியில் ஒரு கடுமையான போர் நிகழ்ந்த போது அந்நிய படையெடுப்பாளர்கள் அந்த ரகசிய நிலவறைக்கு மிக அருகில் வந்துவிட்டனர். அப்போது அந்த துறவி தான் அளித்த வாக்குறுதியை காப்பாற்றினார். அவர் அந்த நிலவறைக்குள் சென்று அந்த பெட்டி அந்நியர் கைகளில் சிக்குவதற்கு முன் தனது உயிரையே தியாகம் செய்தார். அந்த ரகசிய பெட்டி என்றென்றைக்கும் நிலவறைக்குள் புதைந்து போனது. இன்றளவும் அந்த பெட்டி தஞ்சை பெரிய கோயிலின் கருவறைக்கு அடியில் எங்கோ மறைந்துள்ளதாக ஒரு வலுவான நம்பிக்கை உள்ளது. ஒரு மன்னனின் தொலைநோக்கு பார்வையும் ஒரு துறவியின் அசைக்க முடியாத தியாகமும் இந்திய வரலாற்றில் ஒரு பொக்கிஷத்தை என்றென்றைக்கும் மறைத்து வைத்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை பற்றி உங்களது கருத்தை கமெண்ட் பண்ணுங்க.